வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் ஒரே நாளில் 10 மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட 65 IAS அதிகாரிகள் இடமாற்றம். தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவு. சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட IAS அதிகாரிகளை மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு. புதிய மாநகராட்சி ஆணையராக குமரகுருபரன் நியமனம். மதுபானங்களை வீடுகளுக்கே சென்று விநியோகம் செய்ய உணவு டெலிவரி நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்க திட்டம். டெல்லி, கர்நாடகா, ஹரியானா, பஞ்சாப், தமிழ்நாடு, கோவா, கேரளா மாநிலங்களில் அமல்படுத்துவது குறித்து ஆலோசனை. சைமா விருதுக்கு ஜெயிலர், மாமன்னன் படங்கள் பரிந்துரை. செப்டம்பர் 14, 15 தேதிகளில் விருதுகள் வழங்கப்படும் என அறிவிப்பு. கேரளாவில் தொடரும் கனமழையால் நேற்று ஒரே நாளில் 9 பேர் உயிரிழப்பு. வயநாடு, கோழிக்கோடு, பாலக்காடு, இடுக்கி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. TNPL T20 cricket தொடரின் 15வது லீக் போட்டியில் திருச்சி கிராண்ட் சோழாஸ் அணியை வீழ்த்திய லைகா கோவை கிங்ஸ் 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். காவிரி நீர் தரமறுக்கும் கர்நாடக அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தை நாடி சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் சட்டமன்ற அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டிற்கு காவிரி நீரை தரமறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து 3 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் காவிரியில் தமிழ்நாட்டின் உரிமையை அரசு நிலைநாட்டும் என உறுதியளித்தார். மின்கட்டண உயர்வை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அதிமுக சார்பில் வரும் 23ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். திமுக அரசு பதவியேற்ற கடந்த 3 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மின்கட்டணத்தை உயர்த்தி மக்களை வாட்டி வதைப்பதாக அறிக்கையில் அவர் கூறியுள்ளார். நியாய விலைக்கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயிலை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசுக்கு எதிராக அனைத்து மாவட்டங்களிலும் வரும் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என கூறியுள்ளார். தமிழகத்தில் 65 IAS அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். உள்துறை செயலாளர்கள் தொடங்கி பள்ளிக்கல்வித்துறை செயலாளர், சென்னை மாநகராட்சி ஆணையர், மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் என 65 பேரை இடமாற்றம் செய்து தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். உள்துறை செயலாளராக இருந்த பி. அமுதா உட்பட தமிழகம் முழுவதும் 29 IAS அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். உள்துறை செயலாளராக இருந்த அமுதா வருவாய் பேரிடர் துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். புதிய உள்துறை செயலாளராக தீரஜ்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை செயலாளராக மாற்றப்பட்டுள்ளார். சென்னை மாநகராட்சியின் புதிய ஆணையராக குமரகுருபரன் நியமிக்கப்பட்டுள்ளார்.
தமிழகம் முழுவதும் 10 மாவட்டங்களின் ஆட்சியர்கள் மாற்றப்பட்டுள்ளனர். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்ட இயக்குநர் JU Chandrakala Ranipet ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். நீலகிரி ஆட்சியர் எம் அருணா புதுக்கோட்டை ஆட்சியராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஈரோடு வணிக வரி இணை ஆணையர் லட்சுமி பவ்யா தன்னீரு நீலகிரி ஆட்சியராகவும், தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழக முன்னாள் செயல் இயக்குநர் பி பிரியங்கா தஞ்சாவூர் ஆட்சியராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். சிப்காட் செயல் இயக்குநர் பி ஆகாஷ் நாகப்பட்டினம் ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை வணிக வரி இணை ஆணையர் பி ரத்னசாமி அரியலூர் ஆட்சியராகவும், நிதித்துறை துணை செயலர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் கடலூர் ஆட்சியராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் ஆர் அழகுமீனா கன்னியாகுமரி ஆட்சியராகவும், தொழில் வர்த்தகத்துறை கூடுதல் ஆணையர் கிரேஸ் லால் டின்டிகி பச்சாவ் பெரம்பலூர் ஆட்சியராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். நகராட்சி நிர்வாக கூடுதல் ஆணையர் சிம்ரன்ஜீத் சிங் கலோன் ராமநாதபுரம் ஆட்சியராக நியமிக்கப்பட்டுள்ளார். பெரம்பூரில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட இடத்தில் தேசிய பட்டியலின ஆணைய உறுப்பினர்கள் நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். தேசிய பட்டியலின ஆணைய உறுப்பினர் வந்தேப்பள்ளி ராமச்சந்தர் மற்றும் ரவிவர்மன் உள்ளிட்டோர் அடங்கிய குழு பெரம்பூரில் உள்ள வேணுகோபால் சுவாமி தெருவில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட இடத்தை நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். பின்னர் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடியிடமும் விசாரணை மேற்கொண்டனர். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரிகளிடம் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய அதிகாரிகள் விளக்கம் கேட்டனர். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள விருந்தினர் மாளிகையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் செயலாளர், காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் விளக்கம் கேட்பு கூட்டம் நடைபெற்றது. ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி சிபிஐ விசாரணை கேட்டதால் இதுகுறித்தும் அவர்களிடம் விளக்கம் கேட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 10 பேர் போலீஸ் காவல் முடிந்து சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 11 பேரை காவல்துறையினர் 5 நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்தனர். அவர்களில் திருவேங்கடம் என்பவர் தப்பிச் செல்லும் போது என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதையடுத்து எஞ்சிய 10 பேரும் பூந்தமல்லி கிளைச்சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு வந்த எழும்பூர் நீதிமன்ற நீதிபதி தயாளன் 10 பேரிடம் விசாரணை நடத்தி அவர்களை வரும் 19ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க உத்தரவிட்டார். மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை தமிழக அரசே எடுத்து நடத்த வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்களின் கோரிக்கைகள், எதிர்கொள்ளும் சிக்கல்கள் குறித்து அங்கு பணியாற்றும் தொழிலாளர்களுடன் திருமாவளவன் மற்றும் மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி ஆகியோர் கலந்துரையாடினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், மாஞ்சோலை தொழிலாளர்களின் பாதுகாப்பை அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்றார்.
தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் நயினார் நாகேந்திரன் சிபிசிஐடி விசாரணைக்கு ஆஜரானார். நயினார் நாகேந்திரனிடம் சென்னை சிபிசிஐடி அலுவலகத்தில் 7 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த விசாரணை நிறைவு பெற்றது. தொடர்ந்து சிபிசிஐடி விசாரணை குறித்து பேசிய நயினார் நாகேந்திரன், 4 கோடி ரூபாய் பணம் எப்படி வந்தது என கேட்டார்கள். எனக்கும் அந்த பணத்திற்கும் சம்பந்தமில்லை என தெரிவித்துள்ளதாக கூறினார். நெல்லை மாவட்டம் ஏர்வாடியில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று சந்தனக்கூடு ஊர்வலம் நடைபெறவுள்ளது. ஏர்வாடியில் உள்ள ஹசன் பள்ளிவாசலிலும் உசேன் பள்ளிவாசலிலும் முகரம் பண்டிகையை ஒட்டி சந்தனக்கூடு ஊர்வலம் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். கடந்த 2013ஆம் ஆண்டு இருதரப்பினரிடையே ஏற்பட்ட பிரச்சினையால் ஊர்வலத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் இந்த ஊர்வலமானது இன்று போலீஸ் பாதுகாப்புடன் நடைபெறவுள்ளது. மொகரம் பண்டிகையை ஒட்டி இன்று சனிக்கிழமை அட்டவணைப்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி நெரிசல் மிகு நேரமான காலை 8 மணி முதல் காலை 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் 6 நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல அதிகாலை 5 மணி முதல் காலை 8 மணி வரையிலும், காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும் 7 நிமிட இடைவெளியில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என அறிவித்துள்ளது. சிவகாசியில் வெடி விபத்து ஏற்பட்டதால் மூடப்பட்ட பட்டாசு தொழிற்சாலையை மீண்டும் திறக்க வேண்டுமென பட்டாசு தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ரெங்கபாளையத்தில் இயங்கி வந்த பட்டாசு ஆலைக்கு சொந்தமான கடையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்பட்ட வெடி விபத்தில் 13 பேர் உயிரிழந்தனர். இதனால் உரிமம் ரத்து செய்யப்பட்டு பட்டாசு கடையும் தொழிற்சாலையும் மூடப்பட்டது. இதனால் வாழ்வாதாரத்தை இழந்த தொழிலாளர்கள் மூடியிருக்கும் தொழிற்சாலையை மீண்டும் திறக்க அனுமதி கோரி ரெங்கபாளையம் மற்றும் கிருஷ்ணாபுரம் ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் மனு அளித்தனர். பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வருவதால் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. 100 அடி உயரம் கொண்ட அணையின் நீர்மட்டம் 97 அடியாக உள்ளது. இதனால் அணைக்கு வரும் நீர் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. இதனால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்துள்ள நிலையில் மீட்பு பணிகளுக்காக தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் களம் இறக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இன்று முதல் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட உள்ளனர். தொடர்ந்து காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மரங்களுக்கடியில் நிற்கவோ வாகனங்களை நிறுத்தவோ வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதால் ஆறுகளில் இறங்கவோ ஆற்றங்கரைக்கு செல்லவோ வேண்டாம் எனவும் வருவாய்த்துறையினர் எச்சரித்துள்ளனர்.
மதுரை தல்லாக்குளம் அருகே சொத்து தகராறில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கூலிப்படையினரால் கொல்லப்பட்டது தெரிய வந்துள்ளது. மதுரை வடக்கு தொகுதி நாம் தமிழர் நிர்வாகி பாலசுப்பிரமணியனின் தம்பி பாண்டியராஜனுக்கும் அவரது உறவினர் மகாலிங்கத்திற்கும் இடையே சொத்து தகராறு இருந்து வந்துள்ளது. இந்த விவகாரத்தில் பாலமுருகன் தலையிட்டு சமரசம் செய்ய முயன்றுள்ளார். இந்த விவகாரத்தில் மகாலிங்கம் கூலிப்படையை ஏவி பாலசுப்பிரமணியனை கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரத்தில் 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியாகியுள்ள இந்தியன் 2 திரைப்படத்தில் இ-சேவை மற்றும் ஆதார் சேவை மைய தொழிலாளர்களை ஊழல்வாதிகள் போன்று இழிவாக சித்தரித்ததற்கு கண்டனங்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு தரவு உள்ளீட்டாளர் சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய சங்கத்தின் மாநில தலைவர் கோபிகுமார், இந்தியன் 2 படத்தில் விளிம்பு நிலையில் உள்ள இ-சேவை மையத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள் குறித்து உண்மைக்கு புறம்பாக சித்தரித்துள்ள காட்சிகளை உடனடியாக படக்குழு நீக்க வேண்டும் என வலியுறுத்தினார். நீட் வினாத்தாள் கசிந்த வழக்கில் மேலும் இருவரை சிபிஐ கைது செய்துள்ள நிலையில் கைது எண்ணிக்கை 5ஆக உயர்ந்தது. ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக் மாவட்ட நீட் தேர்வு ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்ட தனியார் பள்ளியின் முதல்வர் ஏசானுல் ஹக், அதே பள்ளியின் துணை முதல்வர் இம்தியாஸ் ஆலம் இருவரையும் கடந்த 28ஆம் தேதி சிபிஐ கைது செய்தது. தொடர்ந்து கடந்த 3ஆம் தேதி அமன் சிங் என்பவரை கைது செய்தனர். சிபிஐ போலீசாரின் தொடர் விசாரணையில் பாட்னாவைச் சேர்ந்த பங்கஜ்குமார், ஹஜாரிபாகைச் சேர்ந்த ராஜு சிங் உள்ளிட்ட மேலும் இருவரையும் சிபிஐ கைது செய்துள்ளது. உணவு விநியோக நிறுவனங்களுக்கு பீர், ஒயின் போன்ற குறைந்த ஆல்கஹால் கொண்ட மதுபானங்களை விநியோகம் செய்ய அனுமதி வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. டெல்லி, கர்நாடகா, ஹரியானா, பஞ்சாப், தமிழ்நாடு, கோவா, கேரளா ஆகிய மாநிலங்களில் இதை அமல்படுத்துவது தொடர்பாக ஆலோசிக்கப்படுகிறது. தற்போது ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தில் மதுபானங்களை வீடுகளுக்கு விநியோகம் செய்ய அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலம் வாங்குபவர்களுக்கான வயது வரம்பு உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. படித்து பட்டம் வாங்குவதை விட பஞ்சர் கடை வைத்தால் பிழைத்துக் கொள்ளலாம் என்று கல்லூரி மாணவர்களுக்கு பாஜக எம்எல்ஏ அறிவுரை கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் குணா தொகுதியில் PM college of excellence என்ற புதிய கல்லூரியை மத்திய அமைச்சர் அமித்ஷா காணொலி மூலம் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய பாஜக எம்எல்ஏ பன்னாலால் ஷக்கியா, கல்லூரிகளில் படித்து பெறும் பட்டங்களால் எந்த பயனும் இல்லை என்றும் அதற்கு பதிலாக பஞ்சர் ஓட்டும் கடை வைத்தால் பிழைத்துக் கொள்ளலாம் என்றும் பேசினார். அவரது இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காஷ்மீர் மாநிலம் டோடாவில் தீவிரவாதிகள் உடனான சண்டையில் கேப்டன் பிரிஜேஷ் தாபா உட்பட 4 ராணுவ வீரர்கள் வீரமரணமடைந்தனர். தேசா வனப்பகுதியில் தீவிரவாதிகள் மறைந்திருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின்படி ராணுவம் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டது. அப்போது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 4 வீரர்கள் மரணமடைந்தனர். தாக்குதலுக்கு பாகிஸ்தானின் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத இயக்கத்தின் கீழ் செயல்படும் காஷ்மீர் டைகர் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது.
இந்தியாவில் ஸ்டேஷனரி தயாரிப்பில் முன்னணி நிறுவனங்களுள் ஒன்றான கேம்லின் நிறுவனத்தின் தலைவர் சுபாஷ் தண்டேகர் காலமானார். அவருக்கு வயது 85. இந்திய ஸ்டேஷனரி உற்பத்தி துறையில் 93 ஆண்டு பழமையான நிறுவனமான கேம்லின் நிறுவனத்தின் தலைவரான சுபாஷ் தண்டேகர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். தாதரில் உள்ள சிவாஜி பூங்கா மயானத்தில் நடைபெற்ற அவரது இறுதிச் சடங்குகளில் குடும்பத்தினர், கேம்லின் நிறுவன ஊழியர்கள் மற்றும் தொழில்துறை பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் 3 நாட்களாக பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இன்று கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் கோழிக்கோடு, வயநாடு, பாலக்காடு, இடுக்கி, திருச்சூர், ஆலப்புழா, கண்ணூர், கோட்டயம் ஆகிய 8 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்ணூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மழை பாதிப்புகள் காரணமாக நேற்று ஒரே நாளில் அங்கு 9 பேர் உயிரிழந்துள்ளனர். கேரள மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் பெருங்கல்குத்து அணை தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் 5 ஷட்டர் வழியாக தண்ணீர் திறக்கப்படுவதால் சாலக்குடி ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக அதிரப்பள்ளி அருவியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. TNPL cricket தொடரின் 15வது போட்டியில் திருச்சி அணியை 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் கோவை அணி வீழ்த்தியது. கோவை மாவட்டம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி மைதானத்தில் TNPL cricket போட்டிகள் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற 15வது போட்டியில் திருச்சி அணியும் கோவை அணியும் மோதின. டாஸ் வென்ற கோவை அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய திருச்சி அணி ஆட்ட முடிவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 124 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதனையடுத்து 125 ரன்களை இலக்காக கொண்டு களமிறங்கிய திருச்சி அணி 16.1 ஓவர்களிலேயே இலக்கை அடைந்து 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் ஒரே நாளில் 10 மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட 65 IAS அதிகாரிகள் இடமாற்றம். தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவு. சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட IAS அதிகாரிகளை மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு. புதிய மாநகராட்சி ஆணையராக குமரகுருபரன் நியமனம். மதுபானங்களை வீடுகளுக்கே சென்று விநியோகம் செய்ய உணவு டெலிவரி நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்க திட்டம். டெல்லி, கர்நாடகா, ஹரியானா, பஞ்சாப், தமிழ்நாடு, கோவா, கேரளா மாநிலங்களில் அமல்படுத்துவது குறித்து ஆலோசனை. சைமா விருதுக்கு ஜெயிலர், மாமன்னன் படங்கள் பரிந்துரை. செப்டம்பர் 14, 15 தேதிகளில் விருதுகள் வழங்கப்படும் என அறிவிப்பு. கேரளாவில் தொடரும் கனமழையால் நேற்று ஒரே நாளில் 9 பேர் உயிரிழப்பு. வயநாடு, கோழிக்கோடு, பாலக்காடு, இடுக்கி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. TNPL T20 cricket தொடரின் 15வது லீக் போட்டியில் திருச்சி கிராண்ட் சோழாஸ் அணியை வீழ்த்திய லைகா கோவை கிங்ஸ் 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.